இன்றைய நாளுக்குரிய வார்த்தை ஏசாயா 40வது அதிகாரம் 29வது வசனம். சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பெலன் கொடுத்து சத்துவமில்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். சோர்ந்து போகிற ஒவ்வொருத்தருக்கும் கர்த்தர் பலனை கொடுக்கிறார். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில நம்முடைய ஆசீர்வாதத்திற்கு தடையாக நிற்பது சோர்வின் ஆவி. இந்த சோர்வின் ஆவி நம்முடைய வாழ்க்கையில வந்துருச்சுன்னா நம்முடைய வாழ்க்கையில சரீரத்தில் பலவீனத்தை கொண்டு வரும். நம்முடைய வாழ்க்கையில் வர இருக்கிற அத்தனை ஆசீர்வாதத்தையும் தடுத்து நிறுத்திவிடும். இன்னைக்கு கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார், நீ சோர்ந்து போய் இருந்தாயானால் உனக்கு நான் பலனை கொடுப்பேன். கர்த்தர் எப்படி பலனை கொடுக்கிறார் பாருங்க. அப்போஸ்தலர் 27வது அதிகாரத்துல பவுலும் அவனோடு சேர்ந்த சிலரும் இத்தாலியா தேசத்திற்கு கைதிகளாக கொண்டு போறாங்க. கப்பல்ல பயணப்பட்டு போறாங்க. கப்பல் நடுக்கடல்ல வரும் பொழுது புயல் அடிக்கிறது, காற்று அடிக்கிறது, அவ்வளவுதான், இனி கப்பல் உடைந்து போகணும்னு நினைக்கிறாங்க. கப்பல்ல இருக்கிற அத்தனை சரக்குகளையும் எடுத்து கடல்ல தூக்கி எறிகிறாங்க. ஏன்னா கப்பல் பாரத்தினால மூழ்கி போய்விடக்கூடாது என்பதற்காக. இப்படியெல்லாம் செய்தும் கூட கடலுடைய கொந்தளிப்பு அடங்கவில்லை, அதிகமாக இருக்கிறது. எல்லாரும் அவருடைய பலன் திடனற்று போய்விட்டது என்று வார்த்தை சொல்லுகிறது. எல்லாரும் அவ்வளவுதான், இனி முடிஞ்சிருச்சு, சோர்ந்து போயிட்டாங்க, இனி நமக்கு சாவுதான், வேற ஒண்ணுமே இல்லை, இனி தப்பிப்பதற்கு வழி இல்லை அப்படின்னு சோர்ந்து போயிட்டாங்க. அந்த நேரத்தில் தான் கர்த்தருடைய தூதனானவர் பவுலுக்கு வந்து சொல்றார், பவுலே, நீ ராயனுக்கு முன்பதாக நீ நிற்க வேண்டும், அதனால உன்னோடு கூட இருக்கிறவர்களுக்கும் நான் தயவு பண்ணுகிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை அவனுக்கு வருகிறது கர்த்தருடைய தூதனிடத்துல இருந்து. உடனே அவன் என்ன சொல்றான், இந்த வார்த்தையை மற்றவர்களிடத்துல சொல்லி அவன் சொல்ற வார்த்தை, இந்த வார்த்தையை அப்படியே நான் நம்புகிறேன், இந்த வார்த்தையை அப்படியே என் கர்த்தர் செய்வார் என்று நான் என்னுடைய தேவனிடத்துல நான் விசுவாசமாக இருக்கிறேன், இந்த வார்த்தையின்படியே நடக்கும் அப்படி என்று அவன் தேவனிடத்துல விசுவாசம் வைக்கிறான். அந்த வார்த்தையை அவன் பிடித்துக் கொள்கிறான், அந்த வார்த்தையை அவன் விசுவாசிக்கிறான், கர்த்தாதி கர்த்தரை அவன் விசுவாசிக்கிறான். அப்படி அவன் விசுவாசிக்கும் பொழுது அந்த வார்த்தையை அவன் விசுவாசித்ததனால அவனும் அவனோடு கூட இருந்தவர்களும் தப்புவிக்கப்படுகிறார்கள். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவ ஜனமே, இந்த காலை வேளையிலும் கூட நீங்க சோர்ந்து போய் நின்று கொண்டிருக்கலாம்.
வேலையில சோர்வு, வியாபாரத்தில் சோர்வு, செய்கிற ஊழியத்தில் சோர்வு, குடும்பத்தில் சோர்வு, இப்படி ஒவ்வொரு கட்டத்திலும் நீங்க சோர்ந்து போய் நின்று கொண்டு இனி நான் என்ன செய்வேன் என்று நீங்க கலங்கி கொண்டு இருக்கிறீங்களா? உங்களுக்காக தான் கர்த்தர் இந்த வார்த்தையை தருகிறார். நீங்க செய்ய வேண்டிய காரியம் ஒன்னே ஒண்ணுதான். பவுல் என்ன செஞ்சா, இந்த வார்த்தையின்படியே நடக்கும், இந்த வார்த்தையின்படியே நடக்கும் என்று நான் என் தேவனிடத்துல விசுவாசமாயிருக்கிறேன். இன்னைக்கு நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். கர்த்தர் எனக்கு ஏற்ற நேரத்தில் இந்த வார்த்தையை அனுப்பி இருக்கிறார். நான் சோர்ந்து போயிருக்கிற நேரத்தில் இந்த வார்த்தையை அனுப்பி இருக்கிறார். இந்த வார்த்தை எனக்கு தான், இந்த வார்த்தையை நான் பிடித்துக் கொள்கிறேன். இப்படியே நடக்கும் என்று நான் என் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இடத்துல விசுவாசமா இருக்கிறேன். இதுதான் நீங்க செய்ய வேண்டியது. இப்படி நீங்க செஞ்சு பாருங்களேன். இந்த காலை வேளையில சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுக்கிறார். எனக்கு அவர் பலன் கொடுக்கிறார். இந்த வார்த்தையை அனுப்பி எனக்கு பலன் கொடுக்கிறார். இதை நீங்க பிடித்து கொண்டு ஏசப்பாவின் இடத்துல நீங்க விசுவாசமாக இருங்க. உங்க சூழ்நிலைகள் மாறி போகுங்க. உங்களுடைய வாழ்க்கையில வருகிற சூறாவளிகள், உங்களுடைய வாழ்க்கையில சமுத்திரம் கொந்தளிப்பது போன்ற வருகிற அத்தனை சூழ்நிலைகளும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால மாறி போவதை நீங்க காண்பீர்கள். ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாக நேசித்து எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் ஏசப்பா, இந்த நாளுக்குரிய வார்த்தைக்காக நன்றி. இந்த நாளிலும் யார் யாரெல்லாம் சோர்ந்து போயிருக்கிறார்களோ அவர்களை நீர் பார்த்து கொண்டிருக்கிறீர். அவர்களுக்கு இந்த வார்த்தையை நீர் அனுப்பி இருக்கிறீர். இந்த வார்த்தையை நான் பிடித்துக் கொள்கிறேன். இந்த வார்த்தையை நான் எடுத்துக்கொண்டு இந்த வார்த்தையை என்னுடைய வாழ்க்கையில இது எனக்கு தான் என் ஏசப்பா கொடுத்திருக்கிறார் என்பதை நான் எடுத்துக்கொண்டு நான் என் ஏசப்பாவினிடத்துல விசுவாசமாக இருக்கிறேன் என்று சொல்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில வருகிற அத்தனை எதிர்காற்றுகளும் அடங்கி போகும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. அப்படியே நீர் இவர்களுக்கு அற்புதத்தை செய்து இவர்களை ஆசீர்வதித்து இவர்களை மகிழ்ச்சியாக்கும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தந்தையே, ஆமேன்.